அம்பாறை காரைதீவில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக ராணுவ முகாமாக இருந்த பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஏக்கர் காணி பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு முதல் இயங்கிய இந்த முகாம் நேற்றைய தினம் காரைதீவு பிரதேச செயலாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரன் மற்றும் தனியார் காணி உரிமையாளர் ஜி அருணன் ஆகியோரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. முன்னர் இந்த காணியில் காரைதீவு பிரதேச சபை மற்றும் பொது நூலகம் என்பன இயங்கி வந்தன. ராணுவ முகாம் அமைந்ததால் இவை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளுக்கு இடவசதியின்றி சிரமப்பட்டுள்ளனர். வடகிழக்கு மாகாணங்களில் ராணுவ முகாம்களை குறைக்க அரசு எடுத்த அமைச்சரவை தீர்மானத்தின் கீழ் குறித்த இம்முகாமானது அகற்றப்பட்டுள்ளது. இதற்கு முன் பொதுமக்கள் மற்றும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முகாமை அகற்றி காணியை மீள ஒப்படைக்க கோரி ஆர்ப்பாட்டங்களிலும் குரல் எழுப்பி வந்தனர். தற்போது காரைதீவு முகாமில் இருந்த ராணுவத்தினர் கல்முனை முகாமுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். மேலும் இம்மாவட்டத்தில் உள்ள சில ராணுவ முகாம்கள் கட்டம் கட்டமாக அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண ராணுவ அதிகாரிகள் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.